உங்க இதுல மூணு இது சொன்னது தப்பு. இங்க பாருங்க, இவர் சொல்றாரு அட்வொகேட்னா அடிப்பாரா, இன்ஸ்பெக்டர் சார் சொல்றாரு. இப்ப இது என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க சார். போனையா சார் பிடிக்கிறீங்க சார்?
விடாம எதுவுமே பேசாம போயிட்டு இருந்தேன்.
இந்த ஒரு வருஷம் ஒரு வருஷம் குறுக்கேட்டு பண்ணுங்க. இதே சம்பவம் வந்து ஒரு அட்வொகேட்ட இவர் இதே மாட்டா நீ நானு பேசி இவருக்கு அவருக்கு அடிதடி இங்க நடந்திருக்கு. இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க. இந்த ஸ்டேஷன்ல நடந்துச்சா நடக்கலையா?
நடந்ததா இல்லையா?
ஆ, அப்ப சொல்லுங்க. இவரோட நடவடிக்கைனால
இவரை வந்து
அடிச்சிருக்காரு, அடிச்சிருக்காரு, அடிச்சிருக்காரு.
இங்க பாருங்க, இவர் வந்து முத்து, இவர் வந்து
புரியுதா? போட்டுக்கிறீங்களா?
உங்களோட உட்காந்து பேசணும்னா உங்க கால் எங்க சார் இருக்கணும்? உங்க உள்ளதான் இருக்கணும். இப்படி நீட்டிக்கிட்டு என்னை மிதிச்சுக்கிட்டே அந்த பைப் எடுத்துரும், உன்னை விசாரிக்கணும். என்ன நாங்க அக்யூஸ்டா?
ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டு
கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குறீங்களா சார்?
சார், அது இல்லாம இங்க வர பெட்டிஷன் கொடுக்குறவங்களுக்கே டீசல் போட சொல்லி, அங்க ஜீப்பை ரெடி பண்ண சொல்லி, அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் நானும் சைடு ஃபுல்லா கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் சார். ஏன்னா நம்மளுக்கு ஃபியூச்சர்ல இதுவாக கூடாதுல்ல, அதெல்லாம் வாங்கி தான் சார் வச்சிருக்கேன்.
இல்ல என்னன்னா அது நானுமே சொல்லுவேன். இப்போ ஒரு கேர்ள் மிஸ்ஸிங் வர்றாங்க, அவங்கள தேடி எங்கேயா போகணும். நீங்க கவர்மெண்ட் கோட்டா ஓப்பனா சொல்றேன், இது நடக்காது. இப்போ ஒரு ஊருக்கு தேடி போறோம்னு வைங்களேன், ஓப்பனா சொல்லுவேன், உங்களால முடிஞ்சா அந்த டீசல் போட்டு கொடுங்க. எனக்கெல்லாம் பத்து நாள் முடிஞ்சிடும். டெய்லி ஆயிரம் ரூபாய்க்கு டீசல் போடுறேன். இப்போ இந்த கேஸுக்கு வர்றேன், எனக்கே ஒரு ஏழாயிரம் ரூபாய் வேணும்.
சார் கேஸ்
வர்றேன் பார்த்தீங்களா? இது நம்ம ஃப்ரெண்ட்லியா சொல்லுவோம். ஒரு சிலர் போடுவாங்க, கட்டாயப்படுத்த மாட்டோம் யாரையும்.
அஞ்சு தடவை வந்துருவாங்க, அஞ்சு தடவை வந்துருவாங்க.
நானே சொல்லுவேன், இது வந்து செய்யக்கூடாதுன்னு தான்.
இல்ல இல்ல அது இல்லாம சார் சில கேஸ்ல.
இருந்தாலும் ஃப்ரெண்ட்லியா விருப்பப்பட்டவங்க செய்வாங்க.